தென்சென்னை பகுதியில் நடைபெற்று வரும் நீர்வழி பாதையில் மேம்படுத்தும் பணிகளை உதயநிதி ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னையில் உள்ள ஒக்கியம், மடுவு கால்வாய், காரப்பாக்கம், சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நீர்வழி பாதை தூர்வாரும் பணி மற்றும் சீரமைப்பு பணிகளை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாடு முழுவதும் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முடிவடையும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். ஆண்டுதோறும் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி காவல்துறையில் வீர மரணம் அடைந்த போலீசாருக்கு நாடு முழுவதும் மரியாதை செலுத்தப்படுகிறது. இதையொட்டி டெல்லியில் தேசிய போர் நினைவிடத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் காவல்துறையும் ராணுவமும் இணைந்து செயல்படுவது அவசியம் என வலியுறுத்தினார். இதன் மூலம் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சலைட்டுகளின் ஆதிக்கம் முற்றிலும் ஒழியும் என ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக காவல்துறை அணிவகுப்புடன் உயரதிகாரிகள் தேசிய போர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர்.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் பாலஸ்தீனத்தின் கிளர்ச்சி குழுவான ஹமாஸை தடயமே இல்லாமல் அழித்து விடுவேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் தலையீட்டால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே இருபது அம்ச அமைதி ஒப்பந்தம் அண்மையில் கையொப்பமானது. இதை மீறி இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்கள் இருவரை ஹமாஸ் சுட்டுக் கொன்றதால் பதிலுக்கு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட காசா முனையில் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். முதலில் தாக்குதலை தொடங்கிய ஹமாஸுக்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒப்பந்தப்படி நடந்து கொள்ளவில்லை என்றால் ஹமாஸை இருந்த இடமே தெரியாமல் அழித்து விடுவேன் என பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே அமைதி ஒப்பந்தத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமெரிக்க தூதர்கள் இருவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்தனர். அமெரிக்க துணை அதிபர் ஜெடி வான்சும் தனது மனைவியுடன் இஸ்ரேல் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.